உங்களுக்கு இந்த வரலாறை கேட்ட உடனே இந்த நேரம் ஒரு சந்தேகம் வரணும். என்னன்னா, ஒருத்தர் இறந்ததை எப்படி கொண்டாட்டமா மாறும், இதை எப்படி மணிமேகலையில குறிப்பிடுறாங்க அப்படிங்கிற கேள்வி வரணும். அயோத்திதாசர் எப்படி இதை நிறுவுறாரு அப்படிங்கிற கேள்வி வரணும். அதுதான் நியாயமும் கூட. புத்தர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதனினுடைய பிறப்பும் இறப்பும் இயற்கையானது, மரணத்தை இன்பத்தோடு ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு புத்தர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அதனால அவர் இறந்த நாளை நம்முடைய பூர்வீக அரசர்கள் கொண்டாடுனாங்க அப்படின்னு மணிமேகலையில குறிப்பிடப்பட்டிருக்கு. அன்னைக்கு இருந்த மக்கள் நம்ம வீட்டுல ஒருத்தர் இறந்துட்டாருன்னு புத்தரோட இறப்பை அழுது தீர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கும் நம்ம வீடுகள்ல ஒருத்தர் இறந்துட்டா அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து அழுவோம், அவர் பயன்படுத்திய பொருட்களை தீயிட்டு எரிச்சிடுவோம், நம்ம வீடுகள்ல அடுத்த நாள் மஞ்சள் தெளிச்சு சுத்தப்படுத்துவோம், ஒரு மரபு வழியா அதை பின்பற்றிக்கிறோம். அப்போ இந்த மரபை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வீடுகள்ல தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, பார்ப்பனர்கள் இந்த மாடுகளை அழிச்சாங்க, யாகங்கிற பேர்ல கொன்று குவிச்சாங்க. புத்தர் வாழ்ந்த காலத்துல புத்தர் எப்படி எழுச்சி ஆகுறாருன்னா, மாடுகளை பார்ப்பனர்கள் யாகத்துக்கு பேர்ல கொன்று குவிச்சாங்க. விவசாயத்துக்கு பயன்பட வேண்டிய மாடுகளை கொன்று குவிப்பது இந்தியா முழுக்க எதிர்த்து குரல் கொடுத்து ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கியவர் புத்தர் தான். மாடுகளை அழிக்க கூடாது, நம்ம வீடுகள்ல இருக்கிற விலங்கு தான் அது. மாடுங்கிறது நம்ம வீடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு விலங்கு, விவசாய தேவைக்காக இருக்கிற உயிரினம், அதை மதிக்கணும்னு சொல்லி நாம மாட்டு பொங்கலை கொண்டாடுறோம் அப்படிங்கிற வழக்கம் இருந்தது. பொங்கலோட முடிவு நாளான காணும் பொங்கல்ல எல்லாரும் கூடி மூத்தவங்க கிட்ட வாழ்த்துக்களை பெற்று அன்புகளை பரிமாறிக்கொண்டு இருந்திருக்கிறாங்க. புத்தர் இறந்த நாளான மூன்றாவது நாளை கறி சமைத்து ஒன்று கூடி கறி சமைத்து சாப்பிட்டு கொண்டாடுகிற மரபா இருந்திருக்கு. அப்போ மறைக்கப்பட்ட இந்த வரலாறை தான் தன்னுடைய ஆய்வின் மூலம் நிறுவினார் பண்டிதர் அயோத்திதாசர். புத்தரின் இறந்த நாளை பின்பற்றிய நம்முடைய மக்கள் பார்ப்பனியத்தால் திரிக்கப்பட்டு வேறொரு நாளாக நாம இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வரலாற்றின்படி பார்த்தோம் அப்படின்னா நாம இந்துக்கள் அல்ல, பிறவி பௌத்தர்களே அப்படின்னு ஒரு சான்றா இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன்.